குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள். நம்ம ரிஷபராசி பலன் நிறையா வியூவர்ஸ் பார்த்துட்ருக்கீங்க, மிகவும் நன்றிகள். நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் இன்னும் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணி ஆதரவு தாருங்கள். மென்மேலும் புதிய புதிய பல தகவலுடன் உங்களை சந்திக்க ஜோதிடர் தீபலிங்கம். இந்த வருடம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடம் ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குற மிதுன ராசி நேயர்களுக்கு அவர்களுக்காக இந்த புத்தாண்டு பலன். சுய ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் விஷயம் நூற்றுக்கு நூறு சதவீதம் நடக்கும். நம்ம ராசி கட்டத்தில் இருக்கிற விஷயத்த அவங்க சுய ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதை நம்ம பார்க்கல. பொதுவாக இந்த ராசிக்கு என்ன பலன் நடக்கும்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் சுய ஜாதகத்தில் இருக்கிறது நூறு சதவீதம் நடக்கும். கோச்சாரத்தில் இருப்பதும் நடக்கும், ஒரு எழுபத்தைந்து சதவீதம், இருபது ஐம்பது சதவீதம் அப்படின்னு நடக்கும். ஆனால் சுய ஜாதகத்தை இந்த கிரகம் பயிற்சி ஆகிறப்போ ஒரு கிரகத்து மேலே ஒரு கிரகம் போகும். ஒரு கிரகம் பயணிக்கிறப்போ இன்னொரு கிரகத்தை பிற பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிற ஒரு கிரகத்தை பார்க்கும். அது நன்மையாக தீமையாங்கிறது சுய ஜாதக ஆய்வில் தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த ராசி ராசி பலன் வேலை செய்யும், ஒரு ஐம்பது பர்சன்ட் வேலை செய்யும். அதை பற்றின விவரங்கள் வருமாறு. ஆங்கில புத்தாண்டு அஸ்தத்தில் லக்கணப்புள்ளி விழுந்துள்ளது. மிதுன ராசிக்கு இரண்டாம் அதிபதியின் சாரத்தில் லக்கணப்புள்ளி நாலாம் இடத்தில் விழுந்துள்ளது. அப்போ மிதுன ராசி நாயர்களுக்கு என்ன இருக்கும், இது வரைக்கும் என்ன நடந்துகிட்ருக்கும், இப்போ இந்த வருஷம் எதை சந்திச்சிருப்பாங்க, அடுத்த வருஷம் எதுலேருந்து அது ரிலீஸ் ஆவாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த வருஷம் வீடு மாற்றலாம், வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்ச மிதுன ராசி நேயர்கள் இது வரைக்கும் வீடு கட்டுறதுக்கு தடையாக இருக்கும். மனசில் மிகப்பெரிய பயத்தோடவே வாழ்ந்துட்டுருப்பாங்க. என்னமோ நாளைக்கே செத்து போகிற மாதிரி ஐயோ ஐயோ அம்மா அப்படின்னு மனசில் ஒரு த்ரில்லிங் பயத்திலே வாழ்ந்துருப்பாங்க. அதுலேருந்து இனிமேல் விடுதலையாகும் காலம். மனசில் இருக்கிற கவலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் காலம். இப்போதும் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்க மனசு அந்தளவுக்கு கிளியர் ஆகும். ஆனால் தைரியம் இல்லாமல் போகும். வேலை இல்லை, இது வரைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு இனிமேல் வேலை கிடைக்கும். மனசில் இப்போ தைரியம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கும். தேவையில்லாமல் முயற்சி பண்ணிட்டோமோ, தேவையில்லாமல் இதை பண்ணிட்டோமோ, தேவையில்லாமல் அதை பண்ணிட்டோமோ அப்படின்னு முயற்சிகள் தடையாகும் காலம். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியடையும் காலமாக இருக்கும். ஆனால் அது தெரியாமல் கடைசி நேரத்தில் முயற்சி பண்ணாமல் விட்டுருவாங்க. நீங்களே பாருங்கள், மிதுனராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் சரி, சேலஞ்ச் பண்ணி பலன் சொல்கிறேன். இது வரைக்கும் அவங்க மனசில் ஒரு தைரியம் குறைஞ்சி போயிருக்கும். ஐயோ நம்மளால் செய்ய முடியுமா செய்ய முடியாதுன்னு கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே அவங்க மனசை அலப்பாஞ்சிக்கிட்டு இருக்கும். புதுசாக பேங்க் லோன் ட்ரை பண்ணவர்கள் தடை பெற்று கொண்டிருப்பார்கள். அவங்க வீட்டுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ், இப்போ டாக்குமெண்ட்ஸ் பிரச்சனை புதுசாக அவங்களுக்கு வந்திருக்கும். டாக்குமெண்ட் பத்திரப்பதிவு பிரச்சனை இதெல்லாம் வந்திருக்கும்.
சில பேர் புதுசாக டூ வீலர் வாங்குற எண்ணம் கூட ஒரு பழைய டூ வீலர் வந்து ரிப்பேர் ஆகிருக்கும், பழுதடைஞ்சிருக்கும். அதெல்லாம் இப்போ வாங்கலான்னு ஒரு ஐடியா மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். நாலாம் இடம் மனசில் தேவையற்ற பயங்களை விட்டு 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 தொழிங்கள். வாழ்க்கையை நல்ல விதமான வாழ்க்கையை சந்திக்க மிதுனராசி நேயர்களுக்கு அற்புதமான பலனை இந்த வருடம் தந்து கொண்டிருக்கிறது. வரப்போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. சில பேர்த்துக்கு புதுசாக இந்த தோள்பட்ட வலி இப்போ இருந்தே வந்திருக்கும். தோள்பட்ட வலி வந்திருக்கும், ஷோல்டர் பெயின் இதெல்லாம் வந்திருக்கும். புதுசாக சளி பிடிச்சா அந்த சளி தீராத அளவு இருக்கும், மன உளைச்சல் இருக்கும். இது வரைக்கும் சொந்தக்காரங்க உறவினர்கள் மீது இருந்த வெறுப்பு, சொந்த பந்தம்னா என்னென்னு இப்போ தான் மிதுனத்துக்கே தெரிஞ்சிருக்கும். சொந்த பந்தத்தின் அருமை, அருமைன்னு சொல்கிறதா அவங்க பண்ண துரோகத்தைன்னு சொல்கிறதா, அவங்களால நிறைய மன உளைச்சல் பட்டிருப்பாங்க. இதுதான் சொந்த பந்தமா, சொந்த பந்தம்னா என்னன்னு சொல்லி இந்த வருஷம் அவங்க காட்டி கொடுத்துருக்கும். இனிமேல் அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. கண்டிப்பாக மனசு ஒரு நல்ல விதமான பாதையை நோக்கி பயணம். இது வரைக்கும் பொருளாதார தட்டுப்பாடாக இருந்த மிதுன ராசிக்கு இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே நல்லாவே ரிலீஸ் பண்ணும். சில பேர் வேலை கிடைக்கல, புதுசாக தொழில் தொடங்குறேன்னு நினச்சிட்டவங்களுக்கு தொழில் சார்ந்த தடை விலகும் காலம்னு அர்த்தம். இப்போ இதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்துக்கு இருபத்தி நாலுலேயே தொழில் தொடங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு இது வரைக்கும் கிளைண்ட் வாடிக்கையாளர் வந்திருக்கவே மாட்டாங்க. இனிமேல் வாடிக்கையாளர் வரும் காலம். அதே போல் ரெண்டாம் அதிபதி சந்திரனும் மூணாம் அதிபதி சூரியனும் சேர்ந்து லக்கண ராசிக்கு பாதகத்தில் அமர்ந்துள்ளார்கள். ராசிக்கு பாதகத்தில் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக இரண்டு பேருமே லக்கணத்தை பார்க்குறாங்க. அப்போ சூரியன் சந்திரன் இரண்டு பேருமே பார்க்குறங்காட்டிக்கு புதுசாக அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இந்த வருஷம் ட்ரை பண்ணால் நடக்கும். ஆனால் அந்த முயற்சி தான் பிரேக் ஆகிட்ருக்கும். கொஞ்சம் கூடுதல் முயற்சி ஓவராக எடுத்து படிக்க வேண்டிய சூழல் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். இது வரைக்குமே வீட்டு பெண்களுக்கு மாமனார் இருந்தால் அந்த மாமனாருக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, ஆண்களாக இருந்தால் அவங்களுக்கு அப்படி தான். அந்த மாமனார் மாமியார் சார்ந்த ஒரு விஷயத்தை சந்திச்சிருப்பாங்க, அவங்களுக்கு மருத்துவ செலவு ஏற்பட்டிருக்கும். இல்லை அவங்கனாலேயே மன உளைச்சல் ஆவாங்க, தனி குடித்தனம் போயிடலாமா என்ன ஓடிட்டு இருந்திருக்கும் இது வரைக்கும். இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவாங்க. இப்போ அவங்களுக்கு பல்வலியே வந்திருக்கும், பல் பிரச்சனை இனிமேல் வர ஆரம்பிக்கும். தம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு தைரியம் தான் குறைச்சி போகும். ஆனால் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அவங்க இப்போ முயற்சி பண்ணால் ஜெயிக்கிற காலம்தான். ஆனால் அவங்க தான் முயற்சி பண்ணாமல் பிரேக்கிங் பாயிண்டில் இருப்பாங்க. அதே போல் ராசிக்கு ராசிநாதன் லக்கணத்துக்கு ராசிக்கு ஆறில் பயணமாகிறார், அது புதன். அந்த புதன் இருக்கிறங்காட்டிக்கு மனசில் தேவையில்லாத குழப்பங்கள். இவங்க இப்போ இப்போதைக்கு திருநள்ளாறு போயிட்டு வந்தாங்கன்னா அந்த குளம் சார்ந்த விஷயத்தில் குளிப்பது நன்மை. திருநள்ளாறில் தான் போய் குளிக்கணுமாங்க, வேறு எந்த குளத்துலையும் குளிக்க தேவையில்லையா? குளமுள்ள கோயில்களில் குளித்து தெய்வ வழிபாடு பண்ணுவது நன்மை. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல விதமாக மாற்றம் கிடைக்கும். ராசிக்கு ரெண்டான ராசிக்கு ரெண்டு குடையவன் சந்திரன். அவன் போய் ராசிக்கு பாதகத்திலே இருந்தாலும் இப்போது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வரும். இல்லை கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடுனா கணவன் மனைவி சார்ந்த சொத்து சார்ந்த விஷயங்கள். இப்போ கணவன் கணவன் சைடு ஒரு சொத்து பிரச்சனை வந்துச்சுன்னா அது அடுத்த வாரத்தில் தீரும். இப்போ அது பிரச்சனை போயிட்டு இருக்கும், கண்டிப்பாக அடுத்த வருஷத்தில் தீரும்.
ராசிக்கு பன்னெண்டில் குரு இருக்கார். அந்த ராசிக்கு பன்னெண்டில் இருந்த குரு கரெக்டாக இது எப்போ வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, குரு பயிற்சி அடுத்த வருஷம் குரு பயிற்சி வரைக்கும் இது வரைக்கும் அந்த தடை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் புத்தாண்டு பிறந்தவுடனே மெல்ல மெல்ல ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். அந்த ராசிக்கு குரு, நான் ஏற்கனவே ரிஷிபத்துக்கு சொன்ன அதே பதில் தான். இப்போ மிதுன ராசி, மிதுன ராசினா சூரியன் எங்கே இருக்கணும்? அதாவது தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷிபம், இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நன்மையான காலம். அதுக்கு முன்னாக இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பிரச்சனையை சந்திப்பாங்க, சந்திக்காமல் போக மாட்டாங்க. கண்டிப்பாக பிரச்சனையை சந்தித்து தான் வருவாங்க. பயப்படலாம் ஒன்றும் தேவையில்லை. அவங்க செ அவங்களுக்கு வந்து நல்ல விதமான பரிகாரங்களும் பலன்களும் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க செஞ்சுக்க வேண்டிய வேலை என்னென்னா தைரியமாக இருக்கிறது தான் அவங்க முதல் வேலை. எவ்வளோ வந்தாலும் என்ன பண்ணாலும் நான் தைரியமாக நின்று காயம் பண்ணான்னு அவங்க தைரியத்தை, கிரகங்கள் உங்கள் தைரியத்தை பரிசோதனை பண்ணுது, அவ்வளோதான். வேறு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இதுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வேறு ஒன்றுமே கிடையாது. அது ஏழாம் இடம். சில பேர்த்துக்கு இது பார்த்தீங்கன்னா உப்பு சத்துக்கு அதிகமாகி கிட்னிக்கு கிட்னி கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வரும் ஆஸ்பத்திரிக்கு. இதெல்லாமே வரும் தான். ஆனால் அத்தனையும் தாண்டி ரிஷிபம் ஜெயிக்கும். நூறு சதவீத மிதுனம் நூறு சதவீதம் ஜெயிக்கும். ரிஷிபம் எப்படி இந்த வருஷம் வெற்றி பாதையை நோக்கி நான் குறிப்பிட்ட சூரியன் நின்றவங்களுக்கு ஜெயிக்குதோ அதே மாதிரி மிதுனமும் ஜெயிக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வேலை கிடைக்கும் காலம். இது வரைக்கும் கோயிலுக்கே போகாமல் இருந்த மிதுன ராசி இனிமேல் கோயிலுக்கு போக ஆரம்பிக்கும். நல்ல ஒரு குருமார்கள் கிடைப்பார்கள். குழந்தை இல்லாத மிதுன ராசிக்கு குழந்தை கிடைக்கும் காலம். சில பேர் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலைங்க, டிரான்ஸ்ஃபர் தடுமாறிட்டு இருக்குன்னா அந்த இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தில் டிரான்ஸ்ஃபர் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். அது சூரியன் வீட்டில் கிரகங்கள் பயணிக்க பார்க்குறங்காட்டிக்கு அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் பெட்டிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். கவனம் தேவை. அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி சுயஜாதத்தில் என்ன இருக்குதோ அது நூறு சதவீதம் நடக்கும். இது வரைக்கும் கோயிலுக்கு செல்லாதவர்கள் கோயிலுக்கு செல்லும் ஆசை வரும். தாய்மை குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை அடைய வாய்ப்புண்டு. திருமணமே ஆகாமல் நின்று போனவங்களுக்கு இந்த வருஷம் திருமணம் கைகூடும் காலம்னு அர்த்தம். இரண்டாவது குழந்தைக்கு தான் கொஞ்சம் பிரேக். இரண்டாவது குழந்தை எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி சில பேர் அடுத்த குழந்தை இல்லாதவங்க இந்த வருஷம் டெஸ்ட் பேபிக்கு போகலான்னு நினைப்பாங்க. அதில் தான் கொஞ்சம் ஜாதக ஆய்வு பார்த்து போகிறது நல்லதுன்னு சொல்கிறேன். மிதுன ராசிக்கு நல்ல விதமான பலன்கள் நிறைய இருந்தாலுமே சில நேரத்தில் கூட்டு தொழில் தவிர்த்து கொள்வது நல்லது. தாயாரின் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. சகோதரன் சகோதரியுடன் கருத்து வேறுபாடு வரும், கவனம் மட்டும் தேவை. தந்தையாருடன் கோபம் வரும், தந்தையாருக்கு கூட சண்டை வரும், எதிர்ப்பு வரும், எல்லாம் தான் வரும். ஆனால் அந்த வருஷம் கட்டாயம் மிதுனம் ஜெயிக்கும். அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மூணாம் இடம் சார்ந்து இப்போது அவங்க உடற்பயிற்சி செஞ்சு கொள்வது நல்லது. தோள்பட்ட வலி வரும், ரொம்ப ஹெவியாக பண்ணக்கூடாது, லைட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கதான் உடற்பயிற்சி. மூணாம் இடம் வீரியம் விஜயம் வெற்றி. அந்த மூணாம் இடத்த கிரகங்கள் இப்போது சிறப்பாக, அதாவது சிறப்பாக இயக்க போகுதுன்னா கொடுக்காம இல்லை, கொடுக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அது தகுதியாக இருக்கான்னு கிரகங்கள் பரிசோதிக்குது. தைரியமாக இருந்தால் ஜெயிக்கும் காலம். அவங்க செய்ய வேண்டியது என்னென்னா, இப்போதைக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதி ஒரு நோட் எடுத்து ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க.
எழுதிக்கிட்டே இருங்க, நன்மை நடக்கும் காலம். ஸ்ரீராமனை வழிபடும், ஸ்ரீராம ஜெயம் வழிபடுவது மிக மிக நன்மை. அதே மாதிரி சில பேர்த்துக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போது இல்லற வாழ்க்கையில் ஒரு சிறு சிறு தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்தாலுமே அதுக்குண்டான மருத்துவத்துக்கு போகலான் இருக்கும். டூ வீலரில் மட்டும் கவனமாக போகணும். ஒரு சிகப்பு கயிறு எடுத்து ஒம்பது முடிச்சு போட்டு கையில் கட்டிக்கிறது, அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் மாற்றி மாற்றி கட்டிக்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு மிக மிக நன்மை அளிக்கும். அவங்களோட முயற்சிகள் கண்டிப்பாக இந்த வருடம் ஜெயிக்கும். முயற்சி செய்யாமல் இருந்தால் அது உங்கள் தப்பு. ஆனால் ரிஷபத்தை கிரகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ண போகுது. ரிஷபம் ஓடி ஓடி உழைக்கும் காலம். செய்யும் முயற்சிகள் கட்டாயம் வெற்றியடையும். தைரியமாக தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். ரிஷபம் இந்த வருடம் ஒரு வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கும். நம் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மேலும் மேலும் பல புதிய தகவல் தர உள்ளேன். வாழ்க வளமுடன்.